Murasoli தலையங்கம் இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. குஜராத் போதையை முதலில் ஒழியுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் வருமாம், வந்ததும் போதையை ஒழிக்கப் போகிறாராம். இந்திய நாட்டின் இப்போதைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லி இருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறு வரைக்கும் அவர் சும்மா ஏன் இருக்க வேண்டும்? போதை அதிகமாக உள்ள குஜராத், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களுக்கு போய் ஒழிக்கலாமே. இரண்டு நாட்களுக்கு முன் சொல்லப்பட்ட தகவல்தான் இது. நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் துறைமுகங்கள் வழியாக கடத்தப்பட்ட பதினோராயிரத்து முன்னூற்று பதினொன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள்கள் பிடிபட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநில துறைமுகங்களில் சிக்கியவை என்ற தகவல் வந்துள்ளது. இது உள்துறை அமைச்சருக்கு தெரியாதா? அவர் அங்கே தானே முதலில் போக வேண்டும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் துறைமுகங்களில் போதைப் பொருள் பறிமுதல் அதிகரித்துள்ளதா என மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கேள்வி எழுப்பி இருந்தார். துறைமுகங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் அளவு மற்றும் அவற்றின் மதிப்பு குறித்தும், துறைமுகங்கள் வழியாக போதைப்பொருள் கடத்தலை தடுக்க அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்தும் அவர் கேள்வி கேட்டு இருந்தார். இதற்கு உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்தார். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்திய நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் துறைமுகங்கள் வழியாக கடத்தப்பட்ட பதினொன்று ஆயிரத்து முன்னூற்று பதினொன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள்கள் பிடிபட்டுள்ளன. இதில் குஜராத் மாநிலத்தில் மட்டும் ஏழு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவில் இரண்டு ஆயிரத்து நூற்று பதினெட்டு கோடி போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்று சொல்லி இருக்கிறார். இதைச் சொல்பவர் அமித்ஷா துறையின் இணை அமைச்சர் தான். சந்தேகம் இருந்தால் அவரையே போய் கேட்கவும். இதன் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்களில் உள்ள துறைமுகங்கள் வழியாக அதிக அளவில் போதைப் பொருள்கள் கடத்தப்பட்டது அம்பலமாகியுள்ளது. இரண்டுமே பாஜக ஆளும் மாநிலங்கள். அதுவும் குஜராத் என்பது பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் தந்த மாநிலம். அங்கே போதை நடமாட்டம் இவ்வளவு இருக்கலாமா? இது யாருக்கு அவமானம்? பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் அல்லவா? நாடு முழுவதும் ஐந்து ஆண்டுகளில் ரூ. பதினோர் ஆயிரத்து முன்னூற்று பதினொன்று கோடி மதிப்புள்ள போதைப் பொருள்கள் துறைமுகங்களில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? இது யாருடைய நிர்வாகத்தில் விழுந்த ஓட்டை?
நாட்டிலேயே அதிகமாக போதைப் பொருள் விற்பனையாகும் மாநிலங்கள் பாஜக ஆளும் மாநிலங்கள் தான் என்கிறது ஒரு புள்ளி விவரம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மாநிலங்களவையில் கொடுக்கப்பட்ட அறிக்கையில் இது இருக்கிறது. இந்தியாவில் உள்ள இருபத்தெட்டு மாநிலங்களில் ராஜஸ்தானில்தான் அதிகமான போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது பாஜக ஆளும் மாநிலம் ஆகும். ராஜஸ்தான், பஞ்சாப், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், மணிப்பூர், குஜராத், அரியானா, பீகார், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் ஆகிய பத்து மாநிலங்களில்தான் போதைப் பொருள்கள் அதிகமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் ஏழு மாநிலங்கள் பாஜக ஆளும் கூட்டணியில் இருக்கும் மாநிலங்கள். இதை பற்றி விவாதம் நடத்த தயாரா உள்துறை அமைச்சர்? குஜராத் மாநிலம் முழு மதுவிலக்கு மாநிலம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கு மதுவே இல்லையா? இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மோடி முதல்வராக இருந்தபோது முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் வைப்ரண்ட் குஜராத் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் மதுவிலக்குச் சட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டது. வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் குஜராத்தில் மது அருந்த தடை எதுவும் இல்லை. குஜராத்தில் சட்டவிரோதமாக புழங்கும் மதுவுக்கு எதிராக போராடி வரும் மீனா படேல், குஜராத்தில் சட்ட விரோத மதுவிற்பனை மிக பெரிய வணிகமாக உருவெடுத்துள்ளது. பத்து மடங்கு இங்கு விலை அதிகம் என்று சொல்லி இருக்கிறார். சட்டவிரோத மது அருந்தி உயிரிழப்புகள் நடக்கின்றன. எரிசாராயம் கைப்பற்றப்படுவதும் நடக்கிறது. போன் செய்தால் போதும் மது வீடு தேடி வரும் மாநிலம் குஜராத் என்று ஊடகங்கள் எழுதின. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு குஜராத் மாநில அரசு போட்ட சட்டத்தின்படி கிஃப்ட் சிட்டி என்ற பகுதியில் மது அருந்துவதற்கு மாநில அரசு அனுமதி அளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று தேர்தலின் போது மட்டும் இருபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் குஜராத் மாநிலத்தில் கைப்பற்றப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான குஜராத் மாநில காவல்துறை அறிக்கைப்படி அம்மாநிலம் முழுவதும் ரூ. நூற்று நாற்பத்து நான்கு கோடி மதிப்புள்ள எண்பத்திரண்டு லட்சம் பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகச் சொல்லப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டவையே இந்த அளவு என்றால் தயார் ஆனவை எவ்வளவு இருக்கும்? மதுவிலக்கு நடைமுறையில் உள்ள குஜராத் மாநிலத்தின் நிலைமை இது. பாஜக ஆளும் மாநிலத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்தை முதலில் ஒழியுங்கள்.